முன்னாடி Annamalai இல்லாத ஃபங்க்ஷனே கிடையாது. இப்போ Annamalai யை எங்கேயுமே கூப்பிடுறதே கிடையாது. அன்வான்ட் ஒதுக்கி வைப்பாங்க தெரியுங்களா? அப்பா தயவு செஞ்சு கல்யாண பத்திரிகை கொடுக்குறேன், ஆனால் நீ கல்யாணத்துக்கு வந்துடாதப்பா, அந்த கண்டிஷனில் போயிட்டாங்க. So is nowhere. But ஆனால் அவரோட இம்பேக்ட் வந்து பிஜேபிக்குள்ளே இருக்குது. பிஜேபி கேடர்ஸு மற்றவங்க எல்லாமே Annamalai யை வந்து ஏதோ பழி வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருக்கிறனால தான் Annamalai யை கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு இருக்காரு.
பார்க்குறாங்க.
ஆனால் அவரு கிளியராக வெளியில் வந்துட்டார். நான் வந்து அரசியல்வாதி இல்லை, நான் ஒரு பிஸ்னஸ்மேன் அப்படின்றத அவரோட அறிக்கையிலேயே சொல்லிட்டார். நான் வந்து பிஸ்னஸ்மேன்னு, ஐ நானும் என் பொண்டாட்டியும் ஐஐஎம்ல பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் படித்தவங்க.
எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு, எங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த சில விஷயங்களெல்லாம் வணிக ரீதியான சில நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம் அப்படின்னு இருக்காரு.
சரிப்பா, அப்போ ஏன்பா நீ சொன்ன வாடகை கட்ட கூட காசு இல்லை, என் ஃப்ரெண்டுங்க தான் வாடகை கட்டுறாங்கன்னு ஏன் சொன்ன? நாலு ஆட்டை நாலு மாட்டை மேய்ச்சா போதும், எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. பிஜேபி மேனேஜராக உட்காந்து டெய்லி தோசை சுடுறோன்னு நினைக்கிறீங்களா அப்படிலாம் ஏன்பா கேட்டேன்? ஸோ நீ சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான், உனக்கு எந்த வருமானமும் இல்லை, வாடகையே வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க. அப்போ நீ சொல்ல.